ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பரிகாரம் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா? அது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ தான் இது. ஆனால் பரிகாரத்தை பற்றி நான் சொல்லலை, அந்த விஷயங்களை பற்றி ஒருத்தர் உருட்டு அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லைங்களா? இதை பற்றி நம்ம முதலே போட்டிருக்கோம். திரு ஜிகே அவர்கள், அதாவது மிஸ்டர் ஜிகே அப்படிங்கிற சேனலில் சேனலில் சயின்ஸ் பற்றி பேசக்கூடிய திரு ஜிகே அவர்கள், அவர்களுக்கு தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி வந்துச்சு இல்லைங்களா? இந்த மாதம் எட்டாம் தேதி நிறையா பேர் வந்து ஏதோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதாவது எட் ஆகஸ்ட் எட்டாம் தேதி எட்டு மணி எட்டு நிமிஷம் எட்டு செகண்டு அப்படியெல்லாம் சொல்லி அந்த நேரத்தில் ஏதோ நடக்க போகுது, பெருசாக ஏதோ நடக்க போகுது, அதுக்கெல்லாம் தயாராக இருங்க அப்படின்னெல்லாம் ஒரு விஷயத்தை பற்றி சொன்னாங்க இல்லைங்களா? ஏதோ இன்ஃபினிட்டி, நிறையா ஃப்ரெண்ட்ஸ், அது என்னவோ லயன் கிங்கு அப்படின்னு, அதெல்லாம் என்னன்னு கூட எனக்கு புரியல. ஆனால் அந்த லயன் கிங்குக்கு ஒரு விளக்கம் சொன்னது என்னென்னா, ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசிக்குள்ளே சூரியன் போகுது, அதனால் அதை அந்த லயன் கிங்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஓகேங்களா? அதாவது மேஷ லக்னத்துக்குள்ளே சூரியன் போகிறப்ப அது சித்திரை மாதம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரிஷப லக்னத்துக்குள்ளே சூரியன் போகும்போது அது வைகாசி மாதம். மிதுன லக்னத்துக்குள்ளே சூரியன் போகும்போது அது ஆனி மாதம். கடக லக்னத்துக்குள்ளே சூரியன் போகும்போது அது ஆடி மாதம். சிம்ம லக்னத்துக்குள்ளே சூரியன் போகும்போது அது ஆவணி மாதம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கன்னி ராசிக்குள்ளே சூரியன் போகும்போது அது புரட்டாசி மாதம். துலா ராசிக்குள்ளே சூரியன் போகும்போது அது ஐப்பசி மாதம். காலாகாலமாக இப்படியே தான் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? வேற இன்னும் லக்னத்துக்குள்ளே சூரியன் போகும்போது வேற மாதங்கள்லாம் வர்றதே இல்லை, அதே மாதங்கள்லாம் சூரியன் எங்கே இருக்காரோ அது இந்த மாதம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். அப்படி தான் சூரியன் நகர்ந்து போய்கிட்டு இருக்கு, மாதங்களும் அதே மாதிரி தான் ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. இப்போ என்னங்க புதுசாக இந்த வருஷம் மட்டும் சிம்மத்துக்குள்ளே சூரியன் போகிறப்போ ஏதோ லயன் கிங்கெல்லாம் வருது, அது என்னன்னு எனக்கு புரியல. புதுசு புதுசாக ஒவ்வொன்றா உங்களுக்கு தோன்றதையெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. அதை வந்து அது ஒரு எல்லாரும் பார்க்குறாங்க, அந்த வியூஸ் ஜாஸ்தி போகுது அப்படிங்கிறதுக்காக நமக்கு அதையே இன்னும் நாலு பேர் ஒருத்தர் ஆரம்பித்து வச்சுருவாங்க, அதுக்கப்புறம் அதை இன்னும் நாலு பேர் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு திரு ஜி கே அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சூரியன் வந்து அதையும் ஒரு ஜோதிடர் தான் சொல்கிறாரு, அதையும் அவர் போட்டு காட்டுறாரு. அந்த ஜோதிடர் சொன்னார், சிம்மத்துக்குள்ளே சூரியனை போகிறது தான் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. காலகாலமாக சிம்மத்துக்குள்ளே சூரியன் போயிட்டு தான் இருக்குது, அதுக்கு ஒரு புது பேரை வச்சு இன்றைக்கி எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அது எங்கே இது யார் சொல்கிறாங்கன்னே தெரியல.
அந்த மாதிரி ஒரு விஷயம். அடுத்து இன்னொரு விஷயம், அவங்களையும் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அவங்களும் ஒரு யூடியூபர், இந்த ரேக்கி இது ஏதோ அவங்களுக்கு அவங்க பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு இன்ஃபினிட்டி சிம்பல் போட்டு அதுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதையும் ஜிகே அவர்கள் போட்டு காட்டுறாரு. ஓகேங்களா? போட்டு காட்டி இந்த விஷயங்களையெல்லாம் சொல்லிட்டு இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பொதுவாக ஜோதிடர்கள் உருட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போது என்ன என்ன என் நான் இதில் ஜிகே அவர்களுக்கு சொல்ல வர்ற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏதோ ஒரு சயின்ஸ் மாதிரியோ இல்லை அது என்னன்னு எனக்கு தெரில, லயன் கிங் அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது. ஓகேங்களா? இன்ஃபினிட்டி அப்படின்றது அது தீர்வே இல்லாதது, சுற்றி சுற்றி போய்கிட்டே இருக்கும், அது பல விஷயங்களுக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி எதேதோ ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஏன் அவங்கள ஜோதிடர்கள் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்றது தான் என் கேள்வி. ஒருத்தர் ஒன்று சொல்கிறாரு, ஒரு அம்மா ஒன்று சொல்கிறாங்க, இன்னும் யாரோ சில பேர் வந்து பரிகாரங்கள் சொல்கிறாங்க. அவங்க தான் அந்த மாதிரி சொன்னவங்க தான் வீட்டு நாலு மூலையிலையும் ஏலக்காய் போட்டு வச்சிங்கன்னா பணம் சேரும்னு சொன்னாங்க. சமையல் அறையில் நாலு மூலையிலையும் ஏலக்காய் போட்டு வச்சிட்டிங்கன்னா பணம் வருமா? சரியா? ஓகே, அவங்க என்னமோ சொல்லிட்டு போட்டோம். ஆனால் இவங்களை எல்லாம் நீங்கள் ஏன் ஜோதிடர்கள்னு சொல்கிறீங்க அப்படின்றதான் என் கேள்வி. இதை நான் ஜிகேவை பார்த்து கேட்குறேன். முதல்ல உங்களுக்கு ஜோதிடம் தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஜோதிடம் தெரிஞ்சது அப்படின்னா, ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சிருந்தது அப்படின்னா இவங்களையெல்லாம் நீங்கள் ஜோதிடர்கள் லிஸ்ட்டில் வைக்கவே மாட்டீங்க. ஓகேங்களா? ஜோதிடம் அப்படிங்கிறது கிரகங்களை பற்றியும் பாவங்களை பற்றியும் நான் போன வீடியோலேயே பரிகார வீடியோ ஆரம்பத்திலேயே நான் சொல்லிட்டேன். அவங்க வந்து கிரகங்கள் பற்றி தான் பேசுவாங்க, பாவங்கள் பற்றி தான் பேசுவாங்க, நட்சத்திரங்களை பற்றி தான் பேசுவாங்க, தசாபுத்திகள் பற்றி தான் பேசுவாங்க. அவங்க தான் ஜோதிடர்கள். ஒரு ஜாதகத்தை கணிச்சு அவங்களுக்கு பலன் சொல்கிறவங்க தான் ஜோதிடர்களோ தவிர எந்த ஜோதிடரும் இந்த மாதிரியெல்லாம் பேச மாட்டான். ஓகேங்களா? இந்த ஏலக்காய் போட்டு வை, இன்ஃபினிட்டி, இப்போ லயன் கிங்கு, இப்படியெல்லாம் எந்த ஜோதிடர்களும் பேச மாட்டாங்க. அதாவது துல்லியமாக ஒரு ஜாதகத்தை கணிக்க தெரிஞ்சவங்க இந்த மாதிரி விஷயங்களை பேசவே மாட்டாங்க. ஓகேங்களா? இதை முதல்ல திரு ஜி கே அவர்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஜோதிடர்கள் யார், இந்த மாதிரி உருட்டுறவங்க யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு ஜோதிடர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து, அதாவது ஒரு டாக்டர், ஒரு மனோதத்துவ டாக்டர் ஒரு பேஷண்ட்டை எப்படி கைட் பண்ணுவாரோ அதே வேலையை தான் நாங்கள் ஜோதிடர்கள் செய்கிறோம். அவங்களோட ஜாதகங்களை பார்த்துட்டு அவங்களுக்கு பிரச்சனை ரொம்ப இருக்குது, அவங்களால சமாளிக்கவே முடியாது அப்படிங்கிறப்போ அவங்கக்கிட்ட எப்படியாவது சரி பண்ணிடலாம், இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கு தசாபுத்திகள் மாறும், இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி ஆகிடும், அந் அந்த தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சைக்காரிஸ்ட் கொடுக்குற ஒரு சொல்யூஷனை, ஒரு ரெமிடியை ஒரு ஜோதிடரால் கொடுக்க முடியும். ஜோதிடர் சொன்னால் நம்புவாங்க. புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி அவ்வளோ ஒரு டாக்டர் மாதிரி நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இந்த உருட்டுறவங்க கூடயும் இந்த குறி சொல்கிறவங்க கூடயும் எங்களையும் ஜோதிடர்னு சொல்கிறீங்க. நாங்களும் அவங்களும் ஒன்றா?
எப்படி ஜிகே நீங்கள் இதை சொல்லலாம்? புரியுதா? அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் சொல்லணும். இப்போது நீங்கள் சயின்ஸ் பற்றி பல விஷயங்களை சொல்கிறீங்க. ஒரு நாளாவது உங்களை நான் கேள்வி கேட்டிருக்கேன்னா, இதை நீங்கள் சரியாக பார்த்துட்டீங்களா, இதை பண்ணிட்டீங்களா, அது பண்ணிட்டீங்களா அப்படின்னு என்ன வேணால் சொல்லலாம் இல்லையா? ஏன்னா எனக்கு சயின்ஸ் தெரியாது, அதனால நான் என்ன வேணால் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதாவது சொல்லியிருக்கேன்னா, அந்த மாதிரி நீங்கள் ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. இதெல்லாம் ஜோதிடமே கிடையாது. இவங்க குறி சொல்கிறவங்க மாதிரி, அவங்க வாயில் என்ன வருதோ அவங்க உளறிட்டு போயிடுவாங்க. அதை அந்த விஷயத்தை நீங்கள் ஒரு ஜோதிடரையும் நீங்களும் அவங்கள கம்பேர் பண்ணி ஜோதிடர்கள் உருட்டுறாங்க அப்படின்னு பொத்தம் பொதுவாக ஒரு வார்த்தையை நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்றது தான் எனக்கு கேள்வி. இவங்களோட ஒரு ஜோ சரியாக ஒரு துல்லியமாக கணிச்சு சொல்கிற ஒரு ஜோதிடரை நீங்கள் எப்படி அவங்களோட எங்களை சேர்த்தலாம்? புரிஞ்சுதுங்களா? அதை இன்னொரு தடவை நீங்கள் இவங்களை பற்றி பேசுகிறப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கோங்க, உருட்டுகள்னு கூட வச்சுக்கோங்க. நான் அதை பற்றி ஒன்றும் சொல்ல, ஆனால் ஜோதிடர்கள் சொல்லாதீங்க. ஜோதிடர்கள் அப்படின்னா நாங்கள், ஓகேங்களா? எப் ஒரு ஜாதகத்தை துல்லியமாக பலன் சொல்கிறவங்க ஜோதிடர்கள். நான் எந்த காரணத்துக்காக இவங்க பரிகாரமோ இன்ஃபினிட்டி பற்றியோ பேசவே மாட்டாங்க அவங்க. புரிஞ்சுதுங்களா? ஜாதகத்துக்கு பலன் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஜாதகத்துக்கு துல்லியமாக பலன் சொல்கிறது என்ன அப்படின்னாவது நீங்கள் முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுட்டு அதை சொல்கிற ஜோதிடர்கள் யார் அப்படின்னும் தெரிஞ்சு வச்சுட்டு அவங்கள ஜோதிடர்கள்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வெட்டியாக அது இதுன்னு சொல்லி ப பரிகாரம் சொல்கிறவங்கன்னு சொல்லுங்கள், அது கூட ஓகே. இல்லை உருட்டிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லுங்கள், இல்லை இந்த தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறவங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் ஜோதிடர்கள்னு இன்னொரு தடவை இவங்களை நீங்கள் குறிப்பிடாதீங்க. அப்போ எங்களை என்ன சொல்வீங்க? ஓகேங்களா? ஜோதிடத்தில் உங்களுக்கு தெரியும், படித்த ஜோதிடர்கள் இருக்காங்க. பிஹெச்டி வரைக்கும் படித்து டாக்டரேட் வாங்கின ஜோதிடர்களையும் நீங்கள் இவங்களையும் சேர்த்திக்குவீங்களா? ஓகேங்களா? அவங்க என்ன வேணால் படிச்சிருக்கட்டும், அவங்க சேனலில் அவங்க அவங்க அஸ்ட்ராலஜர்னு வேணாலும் போட்டுக்கிட்டு இருக்கட்டும், அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் குறிப்பிடும்போது அவங்க வேற, துல்லியமாக ஜாதகங்களை கணிச்சு சொல்கிற ஜோதிடர்கள் வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வேறு ஏதாவது பேர் வச்சு பேசுங்க. இன்னொரு தடவை அவங்கள ஜோதிடர்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் குறிப்பிடக்கூடாது. ஓகேங்களா? அதே போல் உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பும் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் சாதா ஆள் கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் கூட்டம் இருக்குது இல்லைங்களா? அந்த ஃபாலோவர்ஸு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அது நார்மல். என்னோடய ஃபாலோவர்ஸ் என்ன ஃபாலோ பண்ணுற மாதிரி உங்கள் ஃபாலோவர்ஸ் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கவங்கள நீங்கள் சரியாக கைட் பண்ணணும் இல்லையா? அதாவது ஒரு துறையவே நீங்கள் தப்பு சொல்கிறீங்க, புரிஞ்சுதா உங்களுக்கு? ஒரு துறை, அதாவது டாக்டர்ஸ் அப்படின்னு இருந்தாங்கன்னா அதில் கொஞ்சம் பேர் போலி டாக்டர்ஸாக இருப்பாங்க, இருந்திருக்காங்க இல்லைங்களா? சிலர் மிக சரியாக செய்வாங்க, சிலர் ஓரளவுக்கு செய்வாங்க. அந்த மாதிரி எல்லா துறைகள்லையுமே ஒருத்தர் வந்து சரியாக செய்கிறவங்களும் இருப்பாங்க, ஒருத்தங்க சரியாக செய்யாதவங்களும் இருப்பாங்க. அதுக்காக துறை மோசம் அப்படின்னு கிடையாது. அந்த மாதிரி ஜோதிடத்துறையில் துல்லியமாக சரியாக பலன் சொல்கிறவங்களும் இருக்காங்க, அது சொல்ல தெரியாமல் எதையோ சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி உருட்டுகளையெல்லாம் உருட்டிக்கிட்டு, உங்கள் நாலேஜில் சொன்னால் அது உருட்டு அப்படின்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு பரிகாரம் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஜோதிடர்களும் இருக்காங்க இல்லைங்களா? அப்போது நீங்கள் இவங்க எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபாலோவர்ஸ் என்ன நினைப்பாங்க? ஓ, ஜிகே சொல்கிறது சரி, அவர் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும், அதனால ஜோதிடம் வேண்டாம், ஜோதிடத்துறை மோசம் அப்படிங்கிற ஒரு பேர் தானே வரும். அப்போது ஒரு துறையவே நீங்கள் நசுக்க பார்க்குறீங்களா? நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. தப்பானவங்க இருந்தாங்கன்னா தப்பானவங்க இவங்கன்னு அடையாளம் காட்டுங்க, ஓகேயா? அவங்கள மக்கள் வந்து தவிர்த்துருவாங்க. ஆனால் சரியாக இருக்கவங்களையும் நீங்கள் சரியாக வந்துட்டு இருக்கவங்களையும், அதாவது இந்த இந்த உலகத்துக்கு தேவைப்படுறோம், இந்த மக்களுக்கு ஜோதிடர்கள் மிக முக்கியமாக தேவைப்படுறாங்க. ஏன்னா அவங்களோட சிரமங்களை வந்து சொல்கிறப்போ அதுக்கு ஏதோ ஒரு ரெமெடி கொடுக்குற ஒருத்தர் கண்டிப்பாக அவங்களுக்கு தேவை. அவங்களுக்கு தேவைப்படுறதுனால தான் இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் இத்தனை பேர் ஜோதிடம் தப்புன்னு சொல்லிட்டு இருந்தால் கூட ஜோதிடம், அதையும் ஜோதிடத்தை கெடுக்கிறதுக்குன்னு நிறைய பேர் இருந்தும் கூட அது கெட்டு போகாமல் அது ஸ்ட்ராங்காக நிற்குது அப்படின்னா அதில் இருக்கிற உண்மை தான் அதை நிற்க வைக்குது, ஓகேங்களா? அதனால் ஜோதிடத்தை நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் தூக்கி எல்லாம் வீசிடலாம் முடியாது. அதுவும் வீச வேண்டிய அவசியமும் கிடையாது. எப்படி உங்களுக்கு சயின்ஸுன்னு ஒரு துறை இருக்கோ அது மாதிரி ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு துறை, அது வளர்ச்சி அடைஞ்சிட்டு தான் வரும், நல்லாவே வளரும், ஓகேங்களா? இன்னும் இதுக்கப்புறமா நிறைய பேர் படித்து வந்துட்டாங்க, இதுக்கப்புறம் இன்னும் மிக்க சிறப்பாக அந்த துறை வளரப்போகுது. அதனால் நீங்கள்லாம் ஒன்றும் அதை மழுங்கடித்து தூக்கியெல்லாம் வீசிட முடியாது. நீங்கள் அப்படி செய்கிறீங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் நீங்கள் ஒரு இடத்துல வந்து நின்றுட்டீங்க, ஒரு நான் உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்குன்னு கொஞ்சம் பேர் இருக்கப்போ அந்த ஃபாலோயர்ஸ்க்கு தெளிவாக சொல்லுங்கள், இது இல்லை ஜோதிடம், இதுதான் ஜோதிடம் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் அவங்கக்கிட்ட உங்கள் ஜோதிடம் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அதை விட்டுட்டு மொத்தமாகவே பொதுவாக எல்லாத்தையும் ஜோதிடர்கள் அப்படின்னு நீங்கள் குறிப்பிடக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். இனிமே தயவு செஞ்சு உருட்டுறவங்கன்னு சொல்லுங்கள், இல்லை ஏதோ ஒன்று நீங்கள் ஒரு பேரை வச்சு சொல்லுங்கள். ஆனால் பொத்தம் பொதுவாக ஜோதிடர்கள் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் இனிமேல் யூஸ் பண்ணவே கூடாது. கே அதை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.